இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது ரொம்ப ருசியான ரிச்சான dal bukhara. இந்த ரெசிபியோட ஃபுல் வீடியோவை கீழே லிங்க் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஒரு கப் கருப்பு உளுந்த 250 மில்லி அளவில் எடுத்து தேவையான தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். ஒரு நைட் ஊற வச்சா சரியாக இருக்கும். அடுத்த நாள் அதை குக்கரில் போட்டு தண்ணி, 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் உப்பு, ஒரு பிரியாணி இலை சேர்த்து 5லிருந்து 6 விசில் வர வரைக்கும் வேக வைங்க. ப்ரெஷர் குறைஞ்சதும் திறந்து பாருங்க, பருப்பு நல்லா வெந்திருக்கும். இப்போ ஒரு கடாயில் நெய் எண்ணெய் சேர்த்து சூடாக்கி சீரகம், பட்டை, கிராம்பு, இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற வரை வதக்குங்க. அப்புறம் 4 தக்காளி பியூரே சேர்த்து எண்ணெய் பிரியிற வரை வேக விடுங்க. இது கூட மிளகாய் தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், உப்பு சேர்த்து கலந்து வேக வச்ச பருப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. கரம் மசாலா, சர்க்கரை, கசூரி மேத்தி, வெண்ணெய், க்ரீம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். க்ரீமியான ரிச்சான dal bukhara ரெடி. சப்பாத்தி, நான் இல்லைனா சாதத்தோட வச்சு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.